ஃபேன் தலையிடிக்கும். அந்த அளவுக்கு தான் நீங்கள் வீடு. அப்போ நான் என்ன பண்ணணும்? அப்போ எங்களுக்குன்னு அத்தியாவசிய சேவைகள் எதுவுமே இல்லை இங்கே.
பக்கத்துலலாம் எத்தனை பேர் இந்த மாதிரி வீட்டில் எவ்வளோ பேர் தங்கியிருக்காங்க இங்கே? அங்கே இல்லை.
கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் மேலே இருப்பாங்க.
ஒரு வீட்டில் எத்தனை பேர்லாம் தங்கியிருக்காங்க?
ஒரு வீட்டில் மேக்ஸிமம் ஒரு 10 பேர் இருப்பாங்க.
இந்த சின்ன வீட்லயே? இந்த மாதிரி வீட்லயே?
ஆமாம், 10 பேர் இருப்பாங்க.
ஆ.
அத்தியாவசிய பொருளுக்காக தேவைக்காக ஆசைப்பட்டு எல்லாமே இந்திக்காரங்க எல்லாம் வராங்க.
ம்.
அவங்களும் சரி ரூம் எடுத்து தங்குறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வேலைக்கு தேவை, அவங்களுக்காக இருக்காங்க.
ஆ.
சரி வேலை பக்கத்துனா போட்டிலேருந்து போயிட்டு வராங்க.
ம். ம். ம்.
உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது தான் அது, பஸ் செலவு அந்த செலவு அப்படின்ட்டு போயிடாங்க.
ம். எல்லாமே இருக்கு. இது ஆ.
இத்தனையும் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றாங்க. அந்த ரேஷன் அரிசி விற்கிறாங்க,
ஆ.
அதை தான் அவங்களும் சாப்பிட்றாங்க.
நீங்க தான் அப்ப chennai, அந்த மேட்டர் சொல்லுங்க. chennai.
நான் chennai தான்,
chennai பூர்வீக மக்கள் நீங்க.
பூர்வீகமே நான் chennai தான்.
ஆ.
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே எக்மோர்.
ஆ.
எக்மோர் தான் என் பூர்வீகமே.
எல்லாமே chennai. ஆனா கஷ்டப்படுறீங்க.
ஆனால் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு எதுவுமே இல்லை.
ம். ம்.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார் நீங்கள்.
ம்.